உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளியில் சர்வதேச மையம் உள்ளிட்ட எந்த கட்டுமானங்களையும் மேற்கொள்ளக்கூடாது, இது வள்ளல் பெருமானாருடைய கொள்கைகளுக்கு எதிரானது என்ற முழக்கம் தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் வலுத்து கொண்டே இருக்கிறது. TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இன்டர்நேஷ்னல் சென்டர் போல ஆக்கினால் இன்னும் அதில் வருவாய் கூடும். இப்போ கூட என்ன சொல்கிறாங்க, இப்பொழுது 13 நாளைக்கு ஒரு முறை தான் வந்து கூட்டம் வருது, ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டம் வருவதற்கான ஒரு முயற்சியை செய்வதற்கு தான் இந்த சர்வதேச மையம் அப்படின்னு ஒரு புதுசு விளக்கம் கொடுக்குறாங்க. ஆக அன்றாடம் நீங்கள் கூட்டத்தை கூட்டி கல்லா கட்ட வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய இதாக இருக்கிறதே தவிர, அன்றாடம் பக்தர்களை வர சொல்லி, அன்றாடம் 1000 பேரை வர சொல்லி அவர்களை அகவினத்தார்களாக சன்மார்க்கர்களாக மாற்றக்கூடிய திட்டம் ஏதாவது இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தா இல்லவே இல்லை. கொள்கைகளை பரப்புகிறோம், கொள்கைகளை பரப்புகிறோம், கூட்டத்தை கூட்டுகிறோம், அடிப்படை வசதிகளை செய்து தருகிறோம், அடிப்படை தேவைகளை செய்து தருகிறோம் என்பதைத்தான் இவர்கள் வந்து கீச்சல் விழுந்த இறக்காடு போல பேசிட்டு இருக்காங்களே தவிர, சன்மார்க்கத்தை அகவினத்தாராக இந்த உலகத்தாரை மாற்றுவதற்கான திட்டம் என்ன அப்படிங்கிறது இந்த சர்வதேச மைய திட்டத்தில் எங்குமே இல்லை, எங்குமே சொல்லப்படவில்லை. ஆக வள்ளலார் மீது திராவிட இயக்கங்கள் வள்ளலாருடைய கொள்கையை தற்பொழுது பிடித்து கொண்டு அலைவதற்கு காரணம், இவர்கள் ஆரியத்தை எதிர்த்து போராட வேண்டுமேயானால் இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விளக்கம் வந்து பார்த்திங்கன்னா ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய விளக்கம்தான். ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் மட்டும்தான் அப்படிங்கிறதா இருக்குது. இவர்களுக்கென்று மொழி கிடையாது, திராவிடர்களுக்கென்று மொழி கிடையாதுங்க, திராவிடர்களுக்கென்று இனம் கிடையாது, திராவிடர்களுக்கென்று கொள்கையும் கிடையாது. இவர்களுக்கு இருக்கக்கூடிய மொழியெல்லாம் தமிழைத்தான் தங்களுடைய மொழியாக இவர்கள் கூறிக்கொள்கிறார்கள். இவர்கள் தமிழர்களைத்தான் தங்களுடைய தலைவர்களாக கூறிக்கொள்கிறார்கள். தமிழருடைய மெய்யியலைத்தான் தங்களுடைய மெய்யியல் என்று கூறிக்கொள்கிறார்கள். ஆனால் திராவிடம் என்று தான் சொல்வார்கள், தமிழர்கள் என்று சொல்ல மாட்டார்கள். இதுதான் இவர்களுடைய அடிப்படை முரண்பாடாக இருக்கிறது. எனவே அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசையாக இருக்கக்கூடிய இடமா இருக்கிற காரணத்தினால தான் இவ்வளவு ஆர்வம் இதில் காட்டப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, பரவாயில்லப்பா, ஏதோ ஒரு காரணத்தினால இப்படியெல்லாம் ஆர்வமாகி வந்து ஏதோ வள்ளல் பெருமானாருக்காக செய்கிறாங்க அப்படின்னு வந்து பார்க்க போனால், இது குறித்து வந்து பார்த்திங்க அப்படின்னா முதன் முதலாக சட்டமன்றத்தில் இந்த திட்டம் அறிவிக்கப்படுது. இதற்கு முன்னதாக திமுக தமது கொள்கைகளில் வந்து குறிப்பாக திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளிலேயே இது ஒரு வாக்குறுதியாக வள்ளலாருக்கு சர்வதேச மையம் வடலூரில் அமைக்கப்படும் அப்படிங்கிறது வைக்கப்படுது. இதன் பிறகு சட்டமன்றத்திலும் வடலூரில் ஒரு சர்வதேச மையம் 100 கோடியில் அமைக்கப்படும் என்று தான் சட்டமன்றத்தில் சொல்லப்படுது. இதன் பிறகு நேரில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 2021ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 12ஆம் தேதி வடலூர் வந்த இந்து சமய அறநிலையத்துறை துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு, அப்பொழுது அங்குள்ள அமைச்சர் MRK Panneerselvam ஆகியோர் இணைந்து அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாருன்னு இப்போ பாருங்கள்.
இந்து அறநிலையத்துறை சார்பிலே இங்கே மேற்கொள்ள இருக்கின்ற பணிகளை குறித்து ஆய்வு செய்திருக்கின்றோம். இதற்குண்டான கன்சல்டிங் எனப்படுகின்ற வரைபடத்தை இன்டர்நேஷ்னல் அளவிலே கோர இருக்கின்றோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு அந்த இன்டர்நேஷ்னல் அளவிலே கோரப்படுகின்ற வரைபடங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேலான பார்வை கொண்டு சென்று அதில் சிறந்ததை தேர்வு செய்து வெகு விரைவில் அந்த பணிகளை துவக்குகின்ற முயற்சியை தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறையும் மாண்புமிகு தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அமைச்சருமான அருமையண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள் வழிகாட்டுதலில் வெகு விரைவில் துவங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம்.
ஆக சர்வதேச அளவில் இதற்கு வடிவமைப்பு கோரப்படும், டெண்டர் கோரப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த வடிவமைப்பு எங்கே யாருக்கு காண்பிக்கப்பட்டது? அதாவது வந்து வடிவமைப்பு செஞ்சிருப்பாங்க, செய்து பல வடிவமைப்புகளை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயாட்ட காமிச்சிருப்பாங்க. ஐயா அதில் ஒன்று தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அப்படி மு க ஸ்டாலின் ஐயா தேர்ந்தெடுத்து தான் இந்த வள்ளலார் 200 நிறைவு விழாவில் 52வது வார விழாவில் கண்காட்சியில் வைக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அதுதான் அப்போ வந்து முதலமைச்சர் அவர்கள் தேர்ந்தெடுத்தது அப்படின்னு நமக்கு உறுதியாயிருதா? ஸோ வடிவமைப்பு ரெடி, ஆனால் அது பொதுமக்களுக்கு காண்பிக்கப்பட்டதா? வடலூர் சத்தியஞான சபையில் ஒரு ஃப்ளெக்ஸ் போர்டு மாதிரி வைக்கப்பட்டதா? வடலூரில் நான்கு வழிச்சாலையிலாவது வைக்கப்பட்டதா? லட்சக்கணக்கான மக்கள் வரக்கூடியவங்க இத்தகைய வருமானம் இருக்கிறதுல ஒரு நாளிதழ்களிலாவது விளம்பரம் கொடுக்கப்பட்டனவா? ஒரு நாளிதழிலாவது விளம்பரம் கொடுக்கப்பட்டதா அப்படின்னு வந்து பார்த்தா கிடையாது. நீங்கள் எத்தனையோ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி இங்கே இத்தனை இதில் வரப்போகுது, இத்தனை கட்டடங்கள் வரப்போகுது, இவ்வளவு சாலைகள் வரப்போகிறது, இவ்வளவு வந்து வசதிகள் செய்ய போகிறோம் அப்படின்னு விளக்கப்பட்டதா? இல்லவே, இன்று வரை கிடையாது. 2024 நாம் இப்பொழுது பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய இறுதி நாள் வரையிலும் அப்படிப்பட்ட எந்த விளக்கமும் பொதுமக்களுக்கு வெளிப்படையாக சொல்லப்படவில்லை. அடிப்படையிலேயே இங்கே இதுதான் வருது. சரி, அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டு, அது வந்து இந்த சேகர்பாபு ஐயா இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திய இது, அதற்கு பிறகு 2022ஆம் ஆண்டு 10வது மாதம் 6வது நாள் சென்னையில் நடைபெற்ற ஒரு விழாவில் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு உரையாற்றுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள்.
அந்த தேர்தல் அறிக்கையில் 419வது வாக்குறுதியாக வடலூரில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறோம். சாதி சமய நல்லிணக்கத்தை பேணக்கூடிய வகையில் திருவருட் பிரகாச வள்ளலாரின் சமரச சுத்த சன்மார்க்க போதனைகளை போற்றக்கூடிய வகையில் இது அமையும் என்று அந்த வாக்குறுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனை எப்படி அமைப்பது என்பது குறித்து ஒரு சிறப்பான வல்லுநர் குழு ஆலோசனையை பெறப்பட்டுள்ளது.
இதற்கு வந்து ஒரு வல்லுநர் குழு அமைக்கப்படும், அந்த குழுவினுடைய ஆலோசனைகளை கேட்டுத்தான் செய்யப்படும் அப்படின்றாங்க. சரி, நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இந்த வல்லுநர் குழு அப்படிங்கிறது ஒரு கட்டடங்களுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் சென்டர் என்று நான் ஏற்கனவே கூறியதை போன்ற ஒரு பொதுவான ஒரு நிகழ்விடத்திற்கு வந்து அதுக்கு வந்து வல்லுநர் குழு அப்படின்னா ஆமாங்க இந்தந்த வசதிகள்லாம் இருக்குது, இந்த வசதிகள்லாம் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா, முழுக்க முழுக்க வள்ளல் பெருமானார் தன்னுடைய நூல்களில் புத்தகங்களில் என்ன எழுதி வைத்திருக்கிறாரோ, உரைநடையில் என்ன சொல்லியிருக்கிறாரோ, உரைநடை என்பது அவரோடு இருந்தவர்கள் கேட்டு எழுதி பதிவு செய்த ஆவணங்கள். ஸோ இதெல்லாம் என்ன சொல்லியிருக்காரோ அதுதான் இறுதி முடிவு. இதே ஏபிஜே அருள் என்கிற இளங்கோ அவர்கள் தாம் ஒரு 27 வழக்குகளை தொடர்ந்து நடத்தியதாகவும், இந்த வள்ளலார் 200 விழாவிற்கு குறிப்பாக இந்த குழுவில் வந்து இணையக்கூடிய அந்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்குகளில் சில வழக்குகளை திரும்ப பெற்றுக்கொண்டதாகவும் அறிவித்தார். என்ன காரணம்னா, இந்து சமய அறநிலையத்துறைக்கு எதிரான அந்த வழக்குகளை நான் இப்பொழுது திரும்ப பெற்றுக்கொள்கிறேன். காரணம், இதே இந்து சமய அறநிலையத்துறை தான் என்னை இந்த வள்ளலார் 200 குழுவில் உறுப்பினராக சேர்த்திருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு எதிராக நான் வழக்குகளை வைத்திருந்தால் அது சரிவராதுன்னு அவரே வாபஸ் திரும்ப வாங்கிட்டார். அதை வந்து வள்ளலார் 200 குழுவில் பங்கேற்பதற்காக இவர் வந்து பார்த்தீங்கன்னா ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்காக முன்வைத்த வழக்குகளையே திரும்ப பெற்றுக்கொண்டார் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அங்கேயே இவர் சமரசம் ஆயிடுறார். எனவே இவருடைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்குகள் போட்டு அதன் மூலமாக தீர்வை காண வேண்டியது அப்படிங்கிறது மட்டுமே இல்லாமல், அரசாங்கம் இப்படி ஒரு குழுவில் வந்து தம்மை உறுப்பினராக்குனா அதில் வந்து தன்னுடைய வேலையை கூட விட்டுவிட்டு அதில் உறுப்பினராகிக் கொள்வது அப்படிங்கிற முழு நேரமாக இவர் வந்து பார்த்திங்கன்னா அத்தகைய ஒரு வேலையை நோக்கி சென்று விட்டார் அப்படின்னு பார்க்கிறோம் நம்ம. இதே இந்த இளங்கோ அவர்கள் தாம் முன்னின்று நடத்தியதாக, அதாவது அதனுடைய மனுதாரர் குறிஞ்சிப்பாடி சுப்பிரமணியம் அவர் அப்படிங்கிறவர், அதில் இந்த சிவாச்சாரியரை வெளியேற்ற வேண்டும் என்கிற அந்த ஒரு வழக்கிலும் ஏபிஜே அருள் என்கிற இளங்கோ வெற்றி பெற்றதாக அவர் கூறக்கூடியதனுடைய அடிப்படை அம்சம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வழக்கிலும் வள்ளல் பெருமானார் தன் ஆவணத்தில் என்ன சொல்லி இருந்தாரோ அதன் அடிப்படையில் தான் அந்த சிவாச்சாரியார் வெளியேற்றப்பட்டார். அதாவது நாளைக்கு யாராவது வந்து கேட்டக்கூடாது இளங்கோ அவர்களிடம், ஐயா நீங்கள் வந்து பாருங்க, நீங்கள் பெற்ற ஆர்டர் ஆணை என்பது என்னன்னு வந்து பார்த்தா இங்கே சிவாச்சாரியாருடைய பூசை முறைகள், சிலை மரகத லிங்கத்தை வைத்து நடத்தக்கூடிய இந்த மத சமய பூசை முறைகள் கூடாது, வள்ளல் பெருமானாருடைய முறையின்படி தான் நடக்க வேண்டும் என்பதற்காக முன்வைத்த ஆவணங்கள் என்ன என்றால் அனைத்துமே வள்ளல் பெருமானாருடைய ஆவணங்கள், எழுத்தாவணங்கள். அப்போ இவர் வந்து இந்த சிவாச்சாரியார் தரப்பில் போய் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை இந்த எழுத்தாவணத்தில் கீழே கையெழுத்து இல்லை, அதனால செல்லாது என்று அவர்களெல்லாம் சொல்லி, அதற்கு பிறகு கடைசியில் தனி நீதிபதி, அதற்கு பிறகு இந்து சமய ஆணையத்தினுடைய விசாரணை ஆணையம், அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்ற நீதிபதி அப்படின்னு வந்து வரிசையாக எல்லாருமே இறுதியாக அளித்த தீர்ப்பு என்ன, ராமலிங்க வள்ளல் பெருமான் தம் எழுத்தாவணத்தில் சமய வழிபாடு கூடாது, சிலை வழிபாடு கூடாது என்பதைத்தான் கூறியிருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த சிவாச்சாரியார் வெளியேற்றப்பட வேண்டும், இந்த பூசை முறைகள் நிறுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நீதிமன்றம் கொடுத்த ஆணை. ஆக எந்த அடிப்படையில் கொடுக்குறாங்க, வள்ளல் பெருமானார் வந்து தம்முடைய எழுத்து ஆவணத்தில் கூறியிருக்கக்கூடிய அந்த அடிப்படையில் தான்.
இப்பொழுது சன்மார்க்கர்களும், அதை வந்து உண்மையான சன்மார்க்கர்களும், அரசுக்கு ஜால்ரா தட்டாத சன்மார்க்கர்கள் வந்து அதே போல் ஆய்வறிஞர்கள், நடுநிலையாக இருக்கக்கூடிய எல்லோருமே சொல்லக்கூடியது என்னென்னா, அதே ராமலிங்க வள்ளல் பெருமானார் தான் இந்த பெருவெளியில் எள்ளு விழுந்தால் எள்ளு விழக்கூட இடம் இருக்காது, எனவே இங்கே எந்த கட்டுமானமும் கூடாது, இங்கே எந்த தடையும் இருக்கக்கூடாது என்று கூறினார். ஆனால் அதை மறைத்துவிட்டு தாம் மட்டும் பெறும்போது வள்ளலார் சொன்ன ஆவணம் சரி, ஆனால் தாம் வந்து தற்பொழுது வந்து இந்த வள்ளலார் சர்வதேச மையத்திற்கு ஆதரவாக நின்று வள்ளலார் 200 குழுவில் பங்கேற்று விட்ட பிறகு இந்த ஏபிஜே அருள் என்கிற இளங்கோவுக்கு வள்ளலார் சொன்ன அந்த எழுத்தாவணங்கள் தற்பொழுது ஆவணங்களாகவே அவருக்கு தோன்றவில்லை. இது என்ன முரண்பாடு? இந்த பக்கம் என்ன ஒரு முரண்பாடு, அந்த பக்கம் என்ன ஒரு முரண்பாடா? இந்த கேள்வி வருது இல்லைங்களா? எனவே அடிப்படையிலேயே இவர் வந்து ஏபிஜே அருள் என்கிற இளங்கோ கூறக்கூடிய இவை அவர் வந்து தற்பொழுது தலைகீழாக திரும்பி நின்று இவர் வந்து நமக்கு நாடகமாடிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பகிரங்கமாகவே சொல்லலாம், தவறில்லை. காரணம் என்னென்னா, திமுக ஆட்சி வரும் வரையிலும் ஒரு வள்ளலாருடைய உண்மையான பற்றாளராக மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மனைவி இவரும் வந்து பார்த்திங்கன்னா சபை நடத்திட்டு இருக்காங்க, சாலை நடத்திட்டு இருக்காங்க. அந்த பணிகள்லாம் சிறப்பாக செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. எப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா திமுக ஆட்சிக்கு வருகிறதோ வந்த உடனே அது வரையிலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏபிஜே அருள் என்கிற இளங்கோ அவர்கள் அப்படியே மான் போலவே ஓடிக்கொண்டு நம்மோடு ஓடிக்கொண்டு வந்தவர். மணியரசன் ஐயா கூறுவதைப் போல வள்ளலாருடைய பின்பற்றாளரை போலவே ஓடிக்கொண்டு வந்தவர் திமுக அரசினுடைய அந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆயிரார் அப்படின்னா திரும்பி நின்று நம்முடைய கழுத்தையே கடிக்கும் அளவிற்கு மாறி நிற்கிறார் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஆக எந்த வள்ளலாருடைய எழுத்தாவணத்தின்படி தாம் நீதிமன்றத்தில் ஆணை பெற்றோமோ அதை இப்பொழுது மறுத்து வள்ளலார் அப்படிலாம் சொல்ல, சர்வதேச மையத்துக்குள்ள கட்டுமானம் கட்டுறது பெருவெளிக்குள்ள கட்டக்கூடாதுலாம் சொல்ல, அகவழிபாடாக செய்து கொள்ள செய்தார் அப்படின்றார். இது வள்ளலார் குறிப்பிட்டது அகவழிபாடு தான், புற வழிபாடு இல்லைன்றார். அப்போ அகவழிபாடு தான், புற வழிபாடு இல்லை என்று வள்ளல் பெருமானார் சொன்னால் எதற்காக சத்திய ஞான சபையை அவ்வளவு பெரிய கட்டடத்தை கட்டி வச்சார்? புற வழிபாடு, வெளியில் இருக்கக்கூடிய வழிபாட்டுக்கு தானே மக்களுக்காக சத்தியஞான சபை கட்டி வச்சிருக்காரு. புற பசியாற்றுவதற்கு தானே தர்மசாலை கட்டி வச்சிருக்காரு. ஏன் பசியாற்றுறதுக்கு வள்ளல் பெருமானார் சொல்லி நீங்கள் இது அகப்பசி, அகப்பசி ஆற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிடலாமே. நீங்கள் வந்து அக உணர்வு கொள்ளுங்கள், நீங்கள் அகத்திலேயே நீங்கள் பசி ஆறிக்கொண்டதை போல உணர்வு கொள்ளுங்கள் சொல்லியிருக்கலாமே. எதுக்கு வந்து புறத்தில் வந்து தர்மசாலையை வச்சாங்க? எதுக்கு புறத்தில் வந்து சத்தியஞான சபையை வச்சாங்க? எதற்கு நூல்கள் புறத்தில் எழுதுனாங்க? எதற்கு சித்தி வளாகத்தில் வந்து அங்கே விளக்கை வந்து கார்த்திகை மாதம் கொண்டு வந்து வெளியே வைத்து இதை ஆராதித்து கொண்டிருங்கள் என்று சொன்னாங்க? அதெல்லாம் புற வழிபாடு இல்லையா?
அப்போ என்ன, புறத்தின் மூலமாகத்தான் அகத்திற்குள் திரும்ப முடியும் என்பதுதான் வள்ளல் பெருமானார் சொன்னது. அப்போ அந்த புறத்தின் புறம் என்பது வந்து பார்த்திங்கன்னா வடலூரில் இப்படிப்பட்ட காலி இடத்தை வைத்து அந்த இடத்தில் நீங்கள் வந்து 8 கதவுகளையும் திறந்து உள்ளிருந்து ஒரு 10,000 வாட்ஸ் பல்பு நீங்கள் லைட்டை போட்டு விட்டால் அதில் இரவு நேரத்தில் 8 வழிகளிலும் 8 கீற்றுகளாக சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒளி வந்து வெளியே செல்லும். 8 திக்குகளிலும் நின்று சோதியை தரிசனம் செய்வது என்று இது வந்து டிசெண்டிங்காக பார்க்கக்கூடாது. நீங்கள் அசெண்டிங் ஆர்டரில் பார்த்தோம் அப்படின்னா உள்ளிருந்து 8 திக்குகளுக்கும் அங்கே ஆற்றல், பேராற்றல், ஒளியாற்றல் வெளியே சென்று இந்த உலகத்தினுடைய 8 திக்குகளுக்கும் பரவி மக்களுக்கு வந்து அருளாசியை வழங்குகிறது என்கிற அந்த அசெண்டிங் ஆர்டரில் பார்த்தோம் அப்படின்னா இது புரியும். ஆக இப்படிப்பட்ட உள்ளே இருந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல் சத்தியஞான சபையில் ஒரு 10,000 வாட்ஸ் பல்பை நீங்கள் எரிய விட்டு 8 கதவை திறந்து விட்டு இரவில் நல்லா அமாவாசை இருட்டில் அந்த வேறு எந்த வெளிச்சமும் இல்லாமல் விட்டீங்க அப்படின்னா 8 வாயில்கள் வழியாக அப்படியே சூரிய ஒளி கற்றைகள் போல 8 திக்குகளும் ஒளி வெளியே செல்லும். ஆக இந்த 2 1, ஒன்று வெளியிலிருந்து பார்த்தால் உள்ளே தெரிவது, உள்ளிருக்கக்கூடிய ஆற்றல் வெளியே 8 திக்குகளுக்கும் சென்று உலக மக்களுக்கெல்லாம் நன்மை செய்வது அப்படிங்கிறதான் இந்த வள்ளல் பெருமானாருடைய இந்த 8 அம்பல ஒரு திட்டம் அது. அதே போல் ஒரு கட்டுமானம் கட்டுவதற்கு, ஒரு சர்வதேச மையம் கட்டுவதற்கு உலகத்திலேயே இந்த இந்து சமய அறநிலைத்துறை கூறுவதாக ஏபிஜே அருள் கூறுகிறார். இந்த இந்து சமய அறநிலைத்துறை கொடுத்ததாக இவர் வெளியிட்ட விளக்கமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏபிஜே அருள் கடந்த ஒரு 4-5 மாதமாக அவரே வெளியிட்டு வந்த கருத்துக்களை எல்லாம் இப்பொழுது HRNC கூறுவதை போல சொல்லிக்கிட்டு இருக்கார். விக்ஸ் அப்படிங்கிறத வந்து சுழிச்சு சுழிச்சு எழுதி கொடுத்தாங்கன்னா அது வந்து ஏதோ பெரிய மருந்து மாதிரி நினச்சிக்கிறோம்ல, அது மாதிரி தான் ஏற்கனவே இவர் சொன்னது தம்முடைய கருத்துக்களைத்தான் இவர் வந்து HRNC கருத்துக்களை போல திணித்து கொண்டிருக்கிறார். ஏன்னா HRNC இதுவரையிலும் எந்த விதமான ஒரு அலுவல் பூர்வமான விளக்கத்தையும் இவர்கள் அளிக்கவில்லை. இறுதியாக ஜூனியர் விகடனுக்கு அளித்த பேட்டியில் தான் வந்து சேகர் பாபு சொல்லியிருக்காரு. அதுலேயும் வந்து திட்டங்கள்லாம் எதுவும் கிடையாது, எத்தனை வரப்போகுது என்ன வரப்போகுது திட்டமெல்லாம் இதெல்லாம் இவங்களே ஏபிஜே அருள் மட்டும்தான், வள்ளலார் 200 குழுவில் அத்தனை பேர் இருக்காங்க. ஆனால் அருள் என்கிற இளங்கோ மட்டும்தான் இவ்வளோ மெனக்கெடுறாரு. முதலமைச்சரை பார்த்துட்டு வந்து வெளியில் வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு. 13 நாள் தாங்க அது வேலை இருக்குது, மீதியெல்லாம் காலியாக தான் இருக்குன்றார். நம்முடைய கேள்வி என்னென்னா, சட்டமன்றம் கூட ஆண்டுக்கு சில நாட்கள் தான் செயல்படுது, மீத நாட்கள்லாம் காலியாக தான் இருக்குது. ஏபிஜே அருள் அதுக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை கொடுக்கலாமே. நாடாளுமன்றம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு சில நாட்கள் தான் வந்து கூட்டம் நடக்குது, அதில் வந்து நீங்கள் காலியாக மீதி நாட்கள்லாம் காலியாக தான் இருக்குது, அதுக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை ஏபிஜே அருள் கொடுக்கலாமே. ஏன் கடலூரில் வந்து அந்த திடல் ஒன்று இருக்குது, மதுரையில் தமுக்கம் மைதானம் இருக்குது, இதெல்லாம் பெரும்பாலான நேரங்களில் காலியாக தானே இருக்குது, அதுக்கு ஏதாவது திட்டத்தை கொடுக்கலாமே. அதுபோல் வள்ளலாருடைய இடத்துல ஆண்டுக்கு 13 நாட்கள் மட்டும்தான் கூட்டம் வருகிறது, எனவே நாங்கள் அதை வந்து அந்த காலி இடத்தை சும்மா வச்சிருக்க வேண்டாம்னு கட்டடம் கட்டி விடுறோம் அப்படின்றாங்க. இது என்ன ஒரு வேடிக்கையான ஒன்று. எல்லா கோவில்களிலுமே தமிழ்நாட்டு தமிழர்களுடைய கோவில்களிலெல்லாம் இதுபோல் தெலுங்குக்காரங்களுக்கு வந்து கர்நாடகக்காரங்களுக்கு இந்த மாதிரி கோவில்களுடைய இது இல்லை, அவங்களுக்கு பண்பாடு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் தமிழர்களோட கிராம கோவிலிருந்து ஒவ்வொரு கோவில்களிலுமே ஒரு கோவில் இருக்கும், சுற்றிலும் மைதானம் இருக்கும். அந்த மைதானத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கலை நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள், மக்கள் ஒன்று கூடுவார்கள், பொங்கல் வைப்பார்கள், அனைத்து விதமான ஆடல் பாடல்களும் நடக்கும், இறைவருக்குரிய பக்தி வழிபாடு நடக்கும். அது ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். கோவில் திருவிழாக்கள்னே பேர் அது. இது தமிழருடைய அடிப்படையான ஒரு வரலாற்று உண்மை. இதில் பக்தி இல்லை, அதே வேளையில் ஞானம் என்கிற ஞானசபை என்கிற அடிப்படையில் எந்த இடத்திலும் மக்கள் கூடுவதற்கான அந்த காலி இடம் என்பது நீங்கள் ஆண்டுகள் 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஒரே ஒரு நாள் மக்கள் கூட்டம் வந்தாலும் அந்த காலி இடத்தில் ஒரு சென்ட் இடத்தில் கூட கை வைக்கக்கூடாது என்பதுதான் அடிப்படை. இந்த அடிப்படை அறிவு கூட நமக்கு இல்லாமல் காலியாக கிடக்குது, அதனால கட்டடத்தை கட்டி விடுறோம் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு அபத்தமான, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல தமிழர் மெய்யியலை இவ்வளவு இளக்காரமாக இவ்வளவு கேவலமாக நினைக்கக்கூடிய உரிமையை ஏபிஜே அருள் என்கிற இளங்கோ போன்றவர்களுக்கு கொடுத்தது யார்? இவருக்கு தமிழர் மரபு பற்றி எந்த அடிப்படை அறிவு இல்லை, இவருக்கு தமிழர் மெய்யியலை பற்றி எந்த அடிப்படை அறிவு இல்லை. இவர் முதல்ல தம்மை தமிழர் என்று வந்து கூறிக்கொண்டு இங்கே ஏமாற்றுகிறாரோ என்கிற ஐயம் நமக்கு ஏற்படுது. ஏன்னா அந்த திராவிட கூட்டம் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா இடங்களிலும் தமிழர்கள் போலவே தங்களை காட்டிக்கொண்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளடி வேலை செய்து இவர்கள் வந்து அப்படியே நீங்கள் தமிழர்களை சிதைத்து விடுவார்கள். தமிழருடைய இயக்கங்களை எழுச்சியை வந்து சிதைத்து விடுவது காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்திலிருந்தே நம்ம இந்த வரலாற்றினுடைய புரட்டுகளை நம்ம பார்க்கிறோம், இவருடைய வரலாற்று புரட்டுகளை நம்ம பார்க்கிறோம். தொடங்கியது தமிழராக இருக்கும், ஆனால் பிற்காலத்தில் இவர்கள் வந்து பெயரெடுத்துக்கொண்டு நாங்கள் தான் செய்தோம் அப்படின்னு திராவிட கூட்டம் என்பது ஸ்டிக்கர் ஓட்டக்கூடிய கூட்டமாக இருக்குது. அப்படிப்பட்ட நபராக இவர் ஏபிஜே அருள் இளங்கோ இருப்பார் என்பது நாளுக்கு நாள் அவருடைய முன்னுக்கு பின் முரணான, அதுவும் பூசி மெழுகக்கூடிய அத்தனை அறிக்கைகள் இருந்துமே நம்மால் உணரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சரி, இது இப்படி இருக்குதா? இப்போ இவர் என்ன சொல்றாரு, உலகத்திலேயே எங்கேயுமே இல்லாத அளவிற்கு 4.5% இடத்தை தான் எடுக்க போகிறோமா? அது வந்து மொத்தமுள்ள 70 ஏக்கரில் நாங்கள்லாம் ஒன்றும் கட்ட போகிறது இல்லைங்க. அதில் 4.5 விழுக்காடு இடத்தை, உலகத்தில் எங்காவது ஒரு காலி இடத்துல எத்தனை சென்ட் எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க, எத்தனை ஏக்கர் எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க, எத்தனை சதுர அடி எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் 4.5 விழுக்காடு தான் எடுக்கிறேன்னா என்ன பொருள்? சரி, மொத்தம் அந்த காலி இடம் எத்தனை ஏக்கர் அளந்தாச்சா? சர்வே பண்ணியாச்சா? சர்வே பண்ணி தெய்வ நிலையத்துக்கு உண்டான இடம் எவ்வளவு அப்படிங்கிறது அளந்தாச்சா? கல் நட்டியாச்சா? வேலி போட்டாச்சா? அப்போ மொத்தம் எத்தனை ஏக்கர் நிலம் தற்பொழுது இருக்கிறது, எத்தனை வந்து சதுர அடி மீதம் இருக்கிறது, மொத்தம் உள்ள எத்தனை ஏக்கர், எத்தனை சென்ட், எத்தனை சதுர அடி இருக்குது, கணக்கு வந்தாச்சா? இதில் 4.5 விழுக்காடு என்பது என்ன பொருள்? என்ன இது ஒரு வடிவேலு சொன்ன மாதிரி ஒரு அளவு வேண்டாமா? இத்தனையெல்லாம் தமிழர்கள் நம்பிக்கொள்வார்கள், தமிழ்நாட்டு மக்கள் நம்பிக்கொள்வார்கள் என்று எண்ணுவது எவ்வளவு பெரிய பேதமை, சரிங்களா? இது ஒரு பொய். அடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் இப்போ என்ன, நாங்கள் முதல்ல வந்து சர்வதேச மையம் அமைக்கிறோம் நாங்கள். இப்போ போக போக என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை வள்ளலார் சொன்ன 6 சாலைகளை அமைக்கிறோம். 6 சாலைகள்னு சாலை அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் வந்து தர்மசாலைன்னு சொல்கிறீங்களா, அப்படிப்பட்ட சாலைகள், மருத்துவ சாலை, பொதுமக்களுக்கான மற்ற உதவிகள் செய்யக்கூடிய சாலைகள் ஒரு 6-7 சாலைகள் சொல்லியிருக்கார். ஆனால் வள்ளல் பெருமான் அதெல்லாம் பிற்காலத்தில் வலியுறுத்தலை, அப்படி கட்டணும்னா அவரே கட்டியிருப்பார். எனவே அது அப்படி இருந்தாலும் கூட சிறு சிறு கட்டடங்களாக தான் இருக்கும், அது வந்து ஓரத்தில் எங்காவது கட்டிட்டு போகலாம். ஆனால் இவர்களுடைய வள்ளலார் 200 நிறைவு விழாவில் வைக்கப்பட்ட அந்த வடிவமைப்பு, அதே போல் ஏபிஜே அருள் பிற்கால அவர் வெளியிட்ட காணொலியில் வெளியிட்ட அந்த ஒரு வடிவமைப்பு ஆகியவையெல்லாம் இவர்கள் கூறுவதைப் போல 4.5 என்கிற விழுக்காட்டு இடத்தில் அமையக்கூடியது அல்ல. இவர் சொல்லக்கூடிய கட்டுமானங்கள், வசதிகள், சாலைகள், போக்குவரத்துக்கான இடங்கள் இதெல்லாம் இந்த 4.5 விழுக்காடு இடத்துக்குள்ளேயே சுருக்கி கொண்டு வர்றதுக்கானது அல்ல. இது வந்து முதல்ல கால் வைப்பதற்கு இடம் கேட்கறது அரசு, அதற்கு பிறகு 2 காலை வைப்பாங்க, அப்புறமா உட்காந்துக்குவாங்க, ஒரு படுத்துக்குவாங்க. இதுதான் நடக்கிறது. வந்து கடந்த காலத்தில் நீங்கள் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட 1000 ஏக்கர் எம்ஜிஆர் கொடுத்தாரு. அதுக்கு பிறகு இப்பொழுது அது எப்படி சுருங்கி போய் இப்பொழுது வந்து உலக தமிழ் பல்கலைக்கழகமாக இருந்து இன்டர்நேஷ்னல் தமிழ் யூனிவர்சிட்டியாக இருந்து இப்பொழுது வந்து தஞ்சை பல்கலைக்கழகமாக சுருங்கிருச்சு. இப்போது இந்த ஏபிஜே அருள் போன்ற இவர்களெல்லாம் செய்யக்கூடிய இந்த திராவிட லாபி செய்யக்கூடிய இந்த செயல் என்ன ஆகுனா, தற்பொழுது இயல்பாகவே இன்டர்நேஷ்னல் சென்டராக இருக்கக்கூடிய வடலூர் பெருவெளியும் தெய்வ நிலையும் இவர்கள் கட்டிடங்கள் கட்டி சுருக்கி வடலூர் தர்மசாலையாக மாற்றி விடுவார்கள், வடலூர் சத்திய சங்கமாக மாற்றி விடுவார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு கைவசம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு போலி சங்கம் இந்த வடலூர் தலைமைச் சங்கம் என்பதுதான். இது வடலூர் தலைமைச் சங்கமாக மாற்றுவதற்கு தான் இவர்கள் இத்தகைய முயற்சியெல்லாம் பண்ணுறாங்க. அதுலேயும் டோக்கன் போட்டுருவாங்க. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள காரெல்லாம் உள்ளே போனால் வாகனங்களுக்கு பார்க்கிங் வாங்குறாங்க, கழிவறைக்கு 10 ரூபா வாங்குறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து தரிசனத்துக்கு என்ட்ரி ஃபீஸ் போட்டுருவாங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, வள்ளலார் ஏழை எளிய மக்களும் அங்கே வந்து உணவருந்த வேண்டும் என்பதால் தர்மசாலை கொண்டு வந்தாங்க. வள்ளலாருடைய தர்மசாலை உணவு அகம் என்பது வசதி படைத்தவர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் கிடையாது. அடுத்த வேளை உணவற்றவர்களுக்கு, உணவு கூட இல்லாமல் வாழ்பவர்களுக்கு தான். அவங்கெல்லாம் உள்ளே வர முடியாத கண்டிஷன் ஆயிரும். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம ஏதோ ஊகத்தின் அடிப்படையில் சொல்லலை, கண்முன்னே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.